உங்க வாழ்க்கையில எப்போதும் தெரியாம ஒருத்தன் உங்களை பின்னால இருந்து இழுத்துட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? முன்னேறுற ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒன்று தடை போடுதுன்னு தோணுதா? அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. அனைவருக்கும் வணக்கம். eesanadi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவுல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு மிக சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். ஒரே ஒரு முறை சரியான முறையில மனசார செய்தாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கிற எதிரிகள் தொல்லை, சதித்திட்டம், பொறாமை, மறைமுக தாக்குதல் இது எல்லாம் பொசுங்கி போற மாதிரி அடங்க ஆரம்பிக்கும். நம்ம முன்னேற்றத்துக்கு பெரிய தடையா இருப்பது யாருன்னு தெரியுமா? வெளியில இருக்கிற அந்நியர்கள் இல்ல, நம்ம கூடவே இருக்கிற சில மனிதர்கள் தான். உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க. நாம அவங்கள விட ஒரு படி மேல முன்னேறும்போது, நல்ல வேலை கிடைக்கும்போது, வீடு, வண்டி, பொருள் வாங்கும்போது, அந்த நேரத்துல தான் அவங்களுக்குள்ள இருக்கிற பொறாமை எதிரியா மாறுது. வேலை பார்க்கிற இடத்துல, தொழில் வியாபாரத்துல, ஏன் குடும்பத்துக்குள்ள கூட நம்ம முன்னேற்றத்தை தடுக்க சதித்திட்டம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால மன உளைச்சல், வேலையில கவனம் இல்லாமை, வியாபாரத்துல நஷ்டம், இப்படி வாழ்க்கை முழுக்க கஷ்டம். இதுல இன்னும் ஆபத்தான விஷயம் என்னன்னா, தெரிஞ்ச எதிரிய சமாளிக்கிறதே கஷ்டம், கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். சிலர் மறைமுகமா தாக்குவாங்க, சிலர் குடும்ப ஒற்றுமையையே உடைக்க முயற்சி பண்ணுவாங்க, இன்னும் சிலரெல்லாம் ஒரு படி மேல போய் ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி தீய சக்திகளையே பயன்படுத்துவாங்க. உங்க வீட்டுல, உங்க வாழ்க்கையில காரணம் தெரியாத தடைகள் இருந்தா கூட இந்த பரிகாரம் நிச்சயமா உதவும். அன்புள்ளம் கொண்ட eesanadi பார்வையாளர்களே, உங்கள் எதிரிகளிடமிருந்து காத்துக்கொள்ளவே இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு நீங்கள் தர விரும்பினால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய என பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்த போறது எருக்கன் இலை. முடிந்தால் வெள்ளெருக்கன் இலை, அது கிடைக்கலன்னா சாதாரண எருக்கன் இலை கூட போதும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுத்தமா மனசோட பறிச்சுட்டு வாங்க. அடுத்தது வேப்பெண்ணெய். இது அனைத்து நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இப்ப கவனமா கேளுங்க. உங்க ஆள்காட்டி விரலால வேப்பெண்ணெய தொட்டு அந்த எருக்க நிலை மேல எழுதணும். என்ன எழுதணும்னு தெரியுமா? உங்க எதிரியின் பெயர், இல்லனா இனிஷியல், யாருன்னே தெரியலனா எதிரின்னு மட்டும் எழுதினாலே போதும். ஆனா இதுக்கு பிறகு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதை தவற விட்டுட்டீங்கன்னா இந்த பரிகாரம் முழு பலன் தராது. அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க.
இப்போ கவனமா கேளுங்க. உங்க தொழில் வியாபாரத்துல யாராவது நாளும் நாளும் தொல்லை கொடுத்துட்டு இருந்தா, அல்லது குடும்பத்துக்குள்ளேயே யாராவது உங்க அமைதிய கெடுத்துட்டு இருந்தா, அவங்க பேரை கண்டிப்பா எழுதிக்கோங்க. ஒரே பேர் இல்ல, ரெண்டு மூணு பேர் இருந்தா கூட சின்ன சின்னதா எழுதினாலே போதும். இப்போ அந்த எருக்க நிலை மேல ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சு தீய ஏத்தி விடுங்க. அது எரிய ஆரம்பிச்சதும் அதுக்கு முன்னாடி நீங்க அமைதியா உட்காருங்க. இந்த நேரத்துல கண்ண மூட தேவையில்ல, அமைதியா பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த எருக்க நிலை எக்காரணத்துக்காகவும் வீட்டுக்குள்ள எரிக்கக்கூடாது. வீட்டு முன்னாடி இடம் இருந்தா அங்க, இல்லன்னா வீட்டுக்கு பின்னாடி. அதுவும் முடியலன்னா மொட்டை மாடியில செய்யலாம். அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா பால்கனில செய்யலாம். ஆனா மறுபடியும் சொல்றேன், வீட்டுக்குள்ள மட்டும் எரிக்காதீங்க. மனசுக்குள்ள மெதுவா இத சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு இனிமேல் எந்த எதிரிகளோட தொல்லையும் இருக்கக்கூடாது. யார் போட்ட சதித்திட்டமா இருந்தாலும் அது எனக்கு எதிரா பலிக்க கூடாது. யார் மூலமாகவும் எந்த ஒரு தொல்லையும் என் வாழ்க்கையில வரக்கூடாது. உங்க எதிரிகளோட முகம் ஞாபகம் இருந்தா அந்த முகத்தை மனசுக்குள்ள கொண்டு வரலாம். இந்த எருக்க நிலை முழுசா எரிஞ்சு முடிக்க சுமார் பத்து நிமிஷம் ஆகும். அந்த பத்து நிமிஷமும் அந்த இடத்தை விட்டு எழுந்து போகாதீங்க. அமைதியா அங்கேயே இருங்க. முழுசா எரிஞ்சு முடிஞ்சதும் அத உடனே எடுத்துட்டு யாரும் கால் படாத இடத்துல வீட்டுக்கு வெளிய போட்டுவிடணும். அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள குப்பை தொட்டில போடலாம். ஆனா உடனே அந்த குப்பை தொட்டிய வெளிய வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும் மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள கண்டிப்பா செய்து முடிக்கணும். ஒரே ஒரு முறை செய்தாலே போதும். எப்படிப்பட்ட எதிரிகள் தொல்லையாயிருந்தாலும் சதித்திட்டமாயிருந்தாலும் இதுக்கப்புறம் அது உங்க மேல பலிக்கவே பலிக்காது. ஆனா ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் மூலமா உங்க எதிரிகளுக்கு எந்த ஆபத்தும் வராது. உங்க நினைப்பு கூட உங்க வாழ்க்கை பக்கம் வராம போயிடும். உங்க பக்கம் கூட அவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி சக்தி வாய்ந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்க eesanadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.